உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை வரவேற்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரத்திலிருந்து நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ளப் போகிற ஒரு சத்தியத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இருபத்தி ஏழாவது வசனம் துவங்கி முப்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் இங்கே இரண்டு குருடர்கள், பார்வை இல்லாதவர்கள், இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அடுத்த வசனம் எப்படி துவங்குகிறது? அவர் வீட்டிற்கு வந்த பின்பு. அப்படி என்றால் கூப்பிட்ட குரலுக்கு பதிலளிக்கும் கிறிஸ்துவானவர் இவர்கள் கூப்பிட்டதை கேட்கவில்லையோ? அல்லாவிட்டால் இவர்கள் கூப்பிட்டதை அவர் கவனிக்கவில்லையோ? அல்லாவிட்டால் இவர்களை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லையோ? வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர்கள் அங்கேயும் வருகிறார்கள். தட்டி தடவி மக்களிடத்தில் விசாரித்து விசாரித்து இயேசுவை பின்தொடர்ந்த கூட்டத்தினுடைய அந்த சலசலப்பு சத்தத்தை காதிலே கேட்டு அப்படியே பின்தொடர்ந்து வந்திருக்கக்கூடும். இவர்கள் வீட்டிற்கும் வந்துவிட்டார்கள் என்பதை அறிந்த கிறிஸ்து அவர்களுக்கு சுகம் அளிப்பதை இங்கே பார்க்கிறோம். இந்த பிறவி குருடர்களாக சொல்லப்பட்ட இவர்களிடத்திலிருந்து நாம் மூன்று சத்தியத்தை நாம் இந்த வேளையிலே புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இவர்களிடத்தில் விடாமுயற்சி இருந்தது. விடாமுயற்சி என்று எப்படி சொல்லுகிறேன்? வழியிலே கிறிஸ்துவானவர் நடந்து செல்லும் போது தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறார்கள். ஆனால் அவர் கேட்காதவர் போல போய்கொண்டே இருக்கிறார். ஆனால் இவர்கள் அவரை விடவில்லை. அவரை பின்தொடர்ந்து வீட்டிற்கு வந்து திரும்பவும் அதே கூக்குரலை அவருடைய காதுகள் கேட்க உச்சரிக்கிறார்கள். அவரிடத்தில் விடாமுயற்சி இருந்தது. ஏன்? பார்வை அடைய வேண்டும் என்பது ஆசை. பக்கத்திலே வந்து பேசுகின்ற ஒரு குழந்தை, பாடுகின்ற ஒரு பறவை, இவைகளெல்லாம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருப்பார்கள் அல்லவா? விடாமுயற்சி அவர்களுக்கு இருந்தது. இப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார், இதை செய்வதற்கு எனக்கு வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்கிறார். ஆம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம். விடாமுயற்சி மட்டுமல்ல, விசுவாசமும் அவர்களிடத்தில் இருந்தது. அவர்கள் கிறிஸ்து சுகமாக்கினதை கண்டதில்லை, ஆனால் கேட்டு இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய சரீரத்திலே அதை இன்னும் உணரவில்லை, ஆனால் அநேகர் சுகம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை அறிந்திருந்தார்கள். ஆக விசுவாசம் என்பதும் அவர்களிடத்தில் இருந்தது. இறுதியில இவர்கள் இப்பொழுது பார்வை பெற்றவர்களாக மாறிவிட்ட பின்பு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? வாசிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் தயவு செய்து கவனித்து கேளுங்கள். முப்பதாவது வசனம், உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது, இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். ஆனால் அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? அவர்களோ புறப்பட்டு அத்தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். விடாமுயற்சி கொண்டவர்கள், விசுவாசித்தவர்கள் இப்பொழுது கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறவர்களாய், கிறிஸ்துவை அறிமுகப்படுத்துகிறவர்களாய் தங்களை அமைத்து கொண்டதை, அப்படிப்பட்ட புது உருமாற்றம் பெற்றுக்கொண்டதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆக நன்மை பெற்றவர்கள் ஒருபோதும் ஓய்ந்திருக்க மாட்டார்கள். ஜீவனை பெற்றுக்கொண்டவர்கள் ஒருபோதும் அதை ஒரு கள்ளக்கடத்தல் சரக்கு போல பதுக்கி வைத்துக் கொள்ள மாட்டார்கள். மாறாக வாய் வலிக்க, வயிறு கிழிந்து போகும் அளவுக்கு உச்ச தொனியில உன்னதர் இயேசுவை உலகுக்கு பிரசங்கிப்பார்கள். நீங்க அதை செய்றீங்களா? நாம் அதை செய்வோம். ஜீவன் பெற்றவர்களாகிய நாம் அந்த ஜீவனாகிய கிறிஸ்துவை காத்து கிடக்கும் இந்த உலகுக்கு, ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த உலகுக்கு, நரகத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கும் நம்முடைய ஜன சமுத்திரத்திற்கு இந்த கிறிஸ்துவை கொடுப்போம். தேவன் உங்கள் மூலம் ஆயிரங்களை ஆதாயம் செய்வாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.